நம் ஆத்தும நேசராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஹொராஷியோ ஸ்டாஃபோர்ட் அமெரிக்காவின் இலினாய் மாகாணத்தில் உள்ள சிகாகோவில் ஒரு பணக்கார வழக்கறிஞராவார். அவர் மிகவும் பக்தியுள்ள கிறிஸ்தவராகவும் வேதாகமத்தின் உண்மையுள்ள மாணவராகவும் இருந்தார். அவரது தொழில்முறை வெற்றியின் உச்சத்தில் இருக்கும்போது அவரும் அவரது மனைவி ஆனாவும் தங்கள் ஒரே மகனை இழந்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு சிகாகோவில் ஏற்பட்ட பெரிய தீ விபத்து அவருக்கு சொந்தமான அனைத்து ரியல் எஸ்டேட் முதலீட்டையும் அழித்தது. 1873ஆம் ஆண்டில் அவர் தனது மனைவி மற்றும் மகள்களுக்கு விடுமுறையை கொடுப்பதற்காகவும் சோகத்திலிருந்து மீள்வதற்காகவும் ஐரோப்பாவிற்கு ஒரு படகு பயணத்தை திட்டமிட்டார். எதிர்பாராத கடைசி நிமிடத்தில் தனது தொழிலின் நிமித்தம் அவர் சிகாகோவில் தங்க வேண்டியிருந்ததால் அவர் தனது மனைவி மற்றும் மகள்களை அவருக்கு முன்னே அனுப்பி வைத்தார். பல நாட்களுக்கு பிறகு அவரது குடும்பத்தினர் ஏறிய கப்பல் மற்றொரு கப்பலுடன் மோதியதால் அவரது மனைவியை தவிர அவரது மகள்கள் அனைவரும் நீரில் மூழ்கியதாக அவருக்கு அறிவிப்பு வந்தது. இவ்வுலகில் தனக்கென்று ஒரு குழந்தை கூட இல்லாத அந்த கனத்த இருதயத்துடன் துக்கமடைந்த மனைவி ஆனாவுடன் இங்கிலாந்துக்கு செல்ல ஒரு படகில் ஏறினார். இந்த பயணத்தில்தான் விபத்து நடந்த அந்த இடத்தை கடந்த போது It is well with my soul, அதாவது என் ஆத்துமா திடமாயிருக்கிறது என்ற புகழ்பெற்ற ஆங்கில பாடலை எழுதினார். இன்று ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக ஒரு மனிதனின் சோக கதை இந்த பாடலை பாடுகிற பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு நம்பிக்கையை அளித்துள்ளது. நாம் இவ்விதமான சூழ்நிலைகளை கடக்கும் போது நம் ஆத்துமா திடமாய் உள்ளதா? நம் தேவனை விடாது பற்றிக்கொண்டு அவைகளை ஜெயத்துடன் மேற்கொள்கிறோமா என்பதை இன்று சற்றே சிந்திப்போம். நாளை நாம் சந்திப்போம். ஆமென்.
கற்பித்தீரே, என் ஆத்மா நலமாய் உள்ளது. என் பாவங்கள் சிலவற்றை அல்ல, யாவையும் சிலுவையிலே அறைந்து விட்டேன். ஆ, பேரின்பமே, என் ஆத்மா கர்த்தரை ஸ்தோத்தரி. கர்த்தா, நீர் விரைந்து வரும் நாளிலே மேகங்கள் சுருண்டு போகும். எக்காளம் முழங்கும், கர்த்தர் வந்திடுவார். அப்போதும் நலமாய் இருப்பேன். என் ஆத்மா நலமாய் என் ஆத்மா நலமாய் உள்ளதே. என் ஆத்மா.